omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சுயம் அமைதிக்கடலான பாபா இவ்வுலகில் சுகத்தையும் அமைதியையும் நிலைநாட்டுவதற்காக வந்திருக்கின்றார். அவர் யுகத்தை மாற்ற வந்திருக்கின்றார். இந்த பூமியில் ஸ்வர்க்கத்தை படைக்க வந்திருக்கின்றார். அங்கே முழுமையான சுகமும் அமைதியும் நிலவும். நாம் ஸ்வர்க்க ஸ்தாபனையில் பகவானுக்கு உதவியாளர்களாவோம். இதனை நன்றாக உணர்ந்து பார்ப்போம். நாம் அவரது உதவியாளர்கள். நம்மை அவரது காரியத்தில் ஈடுபடுத்தி தந்தை நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வழங்கியிருக்கின்றார். சிலர் தனது உடலால் சேவை செய்கிறார்கள், சிலரோ மனதால், சிலர் செல்வத்தால், சிலர் தனது தகுதிகள் திறமைகளால் சேவை புரிகிறார்கள். ஆனால் யோகத்தால் அவருக்கு உதவி புரிவது, நமது உயர்ந்த தாரணைகளால் அவருக்கு உதவி செய்வது, இவை மிக உயர்ந்தவையாகும். ஏனென்றால் நமக்கு மிகுந்த கோபம் வருகிறதென்றால், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் குடும்பத்தில் சண்டையிடுகிறோம் என்றால், நமக்குள் அமைதியற்ற தன்மையை பரப்பும் சம்ஸ்காரம் இருக்கிறதென்றால் பிறர் மீது இதன் தவறான தாக்கம் ஏற்படுகிறது. குடும்பத்தினர் கூட உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் கொள்ள மாட்டார்கள். மேலும் இதனால் டிஸ்சர்வீஸ் ஏற்படுகிறது. மாறாக யார் தனது சுபாவத்தை இனிமையாக்கி கொண்டார்களோ, யார் தனது கோபத்தினை அமைதிப்படுத்தி விட்டார்களோ, யாரது வார்த்தைகள் பணிவு தன்மை மற்றும் குளிர்ந்த தன்மையால் நிறைந்திருக்கிறதோ அவர்கள் மூலமாக மிகுந்த சேவை நடைபெறுகிறது. அவர்களது வாழ்க்கையே மிகுந்த சேவை புரிகிறது. மக்கள் அவர்களை பார்த்து, யார் இவரை மாற்றிவிட்டாரோ, யார் இவரது வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வந்து விட்டாரோ, நாமும் அவரிடம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவ்வாறு மிக நன்றாக சேவை நடைபெறுகிறது. எனவே கவனம் செலுத்துவோம். நமது நடவடிக்கைகளால் நமது குடும்பத்திலோ காரியத்தின் களத்திலோ அமைதியற்ற தன்மை ஏற்படக்கூடாது. நமது ராயலான நடத்தை, நமது ராயலான வார்த்தைகள், நமது ராயலான நடவடிக்கைகள் நமது தேவ குலத்தின் நினைவை பிறருக்கு ஏற்படுத்த வேண்டும். எனவே சிந்தனை செய்வோம். எனது வார்த்தைகளால் பிறருக்கு அமைதியற்ற தன்மை ஏற்படுவதில்லை தானே? உங்களது குடும்பத்தில் நீங்கள் கேட்டது கிடைக்கவில்லை என்றால், அல்லது சிறிது தாமதமாக கிடைத்ததென்றால், அல்லது நீங்கள் கூறியதை பிறர் கேட்கவில்லை என்றால், நீங்கள் அமைதி இழந்து கோபத்திற்கு ஆளாகி சண்டையை தொடங்கிவிடக்கூடாது. இப்படிப்பட்ட சம்ஸ்காரத்தை நாம் அழித்து விட வேண்டும். இவை நமது சம்ஸ்காரங்கள் அல்ல, இவை மாயாவி சம்ஸ்காரங்களாகும். இதனை புரிந்து கொண்டு இவற்றின் மீது வெறுப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போது இவை நம்மை விட்டு விலகிச் செல்லும்.
நாமோ உண்மையில் அமைதியானவர்கள். எந்தளவிற்கு நாம் அமைதியாகிக் கொண்டே செல்வோமோ இவ்வுலகில் அமைதியின் சுயராஜ்யம் ஸ்தாபனையாகிவிடும். எனவே நமது சித்தத்தினை கோபத்திலிருந்து விடுபட்டதாக, முற்றிலும் அமைதியானதாக ஆக்கிவிடுவோம். சுய சோதனை செய்வோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எனக்கு கோபம் வருகிறது? எனக்கு கோபம் இயல்பானதாக ஆகிவிடவில்லை தானே? சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு கோபம் வருவதில்லை தானே? அவ்வாறு இருந்தால் அதனை அவசியம் சரிப்படுத்த வேண்டும். அகங்காரமே கோபத்தின் விதையாகும். எந்தளவிற்கு நாம் அகங்காரத்திலிருந்து விடுபடுவோமோ அந்த அளவிற்கு நமது சித்தம் குளிர்ச்சி அடைந்துவிடும். நடவடிக்கைகளில் ராயல் தன்மை வந்துவிடும். எனவே இன்று முழு நாளும் லட்சியம் வைப்போம். நான் எனது சித்தத்தினை முழுவதுமாக அமைதிப்படுத்திவிட வேண்டும். மேலும் பாபாவின் இந்த உயர்ந்த காரியத்தில் ஒத்துழைக்க வேண்டும். இந்த எண்ணம் நமக்கு மிகுந்த உதவி புரியும். மேலும் இன்று முழு நாளும் ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்தபடி நினைவு செய்வோம். இந்த உலக நாடக விளையாட்டு முடிவடைந்தது. நான் அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு அனைத்து குணங்கள் சக்திகளை நிரப்பிக்கொண்டு கர்மாதீத்த நிலையை அடைந்து எனது தாமத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். எனது அனாதி சொரூபம், ஆதி தேவ சொரூபம், கோவில்களில் இருக்கும் பூஜைக்குரிய சொரூபம், மேலும் உயர்ந்த பிராமண சொரூபம், பகவானின் பாலனையில் இருக்கும் சொரூபம் மற்றும் ஃபரிஷ்தா சொரூபம் என்று ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை ஒரு நிமிடத்திற்காவது இந்த ஐந்து சொரூபங்களை பயிற்சி செய்து பின்னர் நான் பரிஷ்தாவாகி வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று நினைவு செய்வோம். omshanti.